இறையேசுவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே மாதா தொலைக்காட்சி அன்பு நேயர்களே மீண்டும் தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்வு வாயிலாக உங்கள் அனைவரோடும் இணைந்து இன்றைய நாளின் திருப்பாடலை சிந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் ஆண்டவரே மக்கள் மீது இரக்கம் காட்டி நீர் என்னை நினைவு கூறும் என்று சொல்லுகிற திருப்பாடல் நூற்றி ஆறை இந்த நாளில் நாம் தியானிக்க இருக்கிறோம் இந்த திருப்பாடல் இஸ்ரேல் மக்களுக்கு ஆண்டவர் காட்டிய கருணையை வெளிப்படுத்துவதாக அமைந்திருக்கிறது ஏறக்குறைய நாற்பத்தி எட்டு வசனங்களை கொண்ட ஒரு நெடிய திருப்பாடலாகவும் இந்த திருப்பாடல் பன்னிரண்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது இந்த பன்னிரண்டு பிரிவுகளிலும் அவர்கள் என்ன செய்தார்கள் ஆண்டவர் அவர்களுக்கு என்ன செய்தார் என்பதை மிக தெளிவாக படம் பிடித்து காட்டுகிறதாக இந்த திருப்பாடல் ஆசிரியர் மிகத் தெளிவாக இந்த திருப்பாடலை எழுதியிருக்கிறார் இதோ எகிப்தில் அவர்கள் அடிமைகளாய் இருந்தபொழுது அவர்களை அழைத்து வந்தது பாலை வெளியில் அவர்களோடு உடன் நடந்து அவர்களை காத்தது என்பன போன்ற நிகழ்வுகளை படம் பிடித்து காட்டுகிறார் ஆனாலும் எகிப்திலிருந்து வரும்பொழுதும் சரி பாலை வெளியிலும் சரி இவர்கள் ஆண்டவருக்கு துயரம் வருவித்ததையும் ஆரோனையும் மோசேயையும் எதிர்த்ததையும் இன்னும் மோசேவுக்கு துயரம் வருவித்ததையும் அவர்கள் சொல்பேச்சு கேளாதவர்களாய் வணங்கா கழுத்துள்ள மக்களாய் அவர்கள் வாழ்ந்த நெறிமுறைகளையும் மிக அழகாக இந்த திருப்பாடல் எடுத்து காட்டுகிறது அப்படி இந்த திருப்பாடல் சொல்லுகிற இந்த பகுதிகளை எல்லாம் பார்க்கிற பொழுது இவர்கள் ஆண்டவருக்கு எதிராய் இத்தனை காரியங்களை செய்திருக்கிறாரா என்ற கேள்வியோடு இந்த நெறிமுறைக்கு வாழ்க்கை முறைக்கு ஆண்டவருடைய பதில் எவ்வளவு கோபக்கணலா இருக்கும் என்பதை நாம் சிந்திக்கிற பொழுது ஆண்டவர் அவர்கள் மீது இரக்கம் காட்டியதை இன்றைய திருப்பாடல் மிக தெளிவாய் வெளிப்படுத்துகிறது ஆண்டவருடைய கோபக்கணல் அவர்கள் மீது திகழ்கிற பொழுதெல்லாம் அவர்கள் ஒரு தண்டனைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள் அப்படி அந்த தண்டனைக்கு உள்ளாக்கப்படுகிற பொழுது ஐயோ ஆண்டவரே நாங்கள் தெரியாமல் செய்துவிட்டோம் எங்களை மன்னித்து மன்னித்துவிடும் என்று அவர்கள் கேட்கிற ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய இறக்கத்தின் ஊற்று அபரிமிதமாக அவர்கள் மீது பொழியப்பட்டதை இன்றைய திருப்பாடல் மிக தெளிவாய் நமக்கு சுட்டி காட்டுகிறது எப்பொழுதெல்லாம் அந்த பாலைவனத்தில் அவர்கள் வருகிற பொழுது இதோ அவர்கள் பிற சிலைகளை வழிபட செல்லுகிறார்கள் பிற நாட்டினருடைய தெய்வங்களை வழிபட செல்கிறார்கள் ஆண்டவருக்கு கோபத்தை வருவிக்கிறார்கள் ஆண்டவர் இறைவாக்கினர்கள் மூலமாக மற்றும் நீதி தலைவர்கள் மூலமாக அங்கிருக்கிற இஸ்ரேல் தலைவர்களின் மூலமாக அவருடைய தவறை சுட்டிக்காட்டுகிறார் திருந்தி ஆண்டவரே எங்களை மன்னித்துவிடும் என்று கெஞ்சி கேட்கிற பொழுது மன்றாடுகிற பொழுது செபிக்கிற பொழுது ஆண்டவர் தனது இரக்கத்தின் மழையை அவர்கள் மீது பொழிவதை நாம் பார்க்கிறோம் அன்புக்குரியவர்களே விவிலியத்தில் எங்கெல்லாம் அவர்கள் மீது இரக்கம் பொழியப்பட்டது என்பதை சிந்திக்க உங்களை அன்போடு அழைக்கிறேன் இதோ நினிவே நகரிலே அந்த மக்களெல்லாம் பாவத்தில் இருக்கிற பொழுது யோனா இறைவாக்கினர் வழியாக நினிவேவுக்கு அவரை அனுப்புகிறார் மக்கள் மீது ஆண்டவருடைய கோபம் திரும்பியுள்ளது சினம் மூண்டுள்ளது என்ற இறை அவர்கள் அறிவிக்கிறார்கள் அவர்கள் எல்லோரும் மனம் மாறி இதோ அவர்கள் மண்டியிட்டு தபம் செய்து ஆண்டவருடைய மன்னிப்பை அவர்கள் கேட்கிற பொழுது சாம்பலில் அமர்ந்திருக்கிற பொழுது ஆண்டவரே நீர்தாமே எங்களை மன்னிக்க வேண்டும் என்று கேட்கிற பொழுது ஆண்டவர் அவர்களை மன்னித்து விடுகிறார் யோனா அவர்களிடத்தில் கேட்பார் எனக்கு தெரியும் ஆண்டவரே நீர் இப்படி சொல்லுவீர் அவர்களை தண்டிக்க போகிறேன் என்று சொல்லுவீர் ஆனால் அவரை தண்டியாது விட்டுவிடுவீர் விடுவீர் ஏனென்று சொன்னால் நீர் இறக்க மிகுந்த இறைவனாயிருக்கிறீர் என்று யோனா இறைவாக்கினர் அவர்களிடத்தில் சொல்லுவார் தன் மீது நம்பிக்கை வைத்த எவரையும் இறக்க கண் கொண்டு பார்ப்பதிலே ஆண்டவர் மிக இருக்கிறார் அவர் வழிவந்த அவருடைய மகன் இயேசு கிறிஸ்துவும் அப்படியே வாழ்ந்ததை நற்செய்தி படம் பிடித்து காட்டுகிறது யாரெல்லாம் ஆண்டவரிடத்தில் வந்து ஆண்டவரே என் நோய் நீங்கும்படி கட்டளையிடும் என்று சொன்னார்களோ அவர்களிடத்தெல்லாம் உம்முடைய நோய் நீங்கிற்று நான் விரும்புகிறேன் குணமாகு என்று சொல்லி இதோ இன்னும் பலர் மீது இவர் இறக்கம் கொண்டு தானாக முன் சென்று அவர்களுக்கு இறை இறக்கத்தை வெளிப்படுத்தியதையும் நிறைவான சுகத்தை ஒரு முழுமையான ஆற்றலை அவர்கள் மீண்டும் வாழக்கூடிய ஒரு புது பலனை அவர்களுக்கு தந்ததையும் நாம் நற்செய்தி வாசகங்களில் நாம் வாசிக்கிறோம் ஒரு பாவியான பெண் அவரை கொல்ல வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு விடத்திலே கொண்டு வருகிற பொழுது ஆண்டவர் இயேசு அந்த பெண்ணை காக்கிறதை பார்க்கிறோம் சிலுவை அடியில் ஆண்டவரே இதோ நீர் வான்வீட்டிற்கு வருகிற பொழுது என் மீது இரக்கம் கொள்ளும் என்று சொன்ன அந்த நல்ல கல்வனை பார்த்து இதோ இன்றே நீ என்னோடு வான் வீட்டில் இருப்பாய் என்று சொல்லி இரக்கம் காட்டுகிறதை பார்க்கிறோம் ஆண்டவர் மிகுந்தவராய் இருக்கிறார் இஸ்ரேலருக்கு காட்டிய கருணையை இன்றைய திருப்பாடலில் வாசித்தோம் விவிலியம் முழுவதும் ஆண்டவர் காட்டிய கருணையை கொஞ்சம் சிந்தித்தோம் இவை முழுவதுமான கருணை அல்ல கொஞ்சம் கொஞ்சமாய் சிந்தித்திருக்கிறோம் நம் வாழ்வில் ஆண்டவர் நமக்கு காட்டிய இரக்கம் இன்று நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருப்பது ஆண்டவருடைய இரக்கத்தினால் தூசியிலும் தூசியாய் துரும்பிலும் துரும்பாய் இருக்கிற நாம் ஆண்டவருக்கு உகந்த பிள்ளைகளாய் இன்றும் வாழ்கிறோம் என்று சொன்னால் அது ஆண்டவருடைய இரக்கம் என்பதை மனம் கொண்டவர்களாய் நாம் ஜிபிப்போம் எங்களை என்னாலும் நேசித்து வழிநடத்தி இரக்கம் காட்டி அணைத்துக் கொள்ளுகிற இறைவா உம்முடைய இரக்கத்தினாலே எல்லாம் ஆகிறது நாங்கள் விரும்புவதாலோ உழைப்பதாலோ அல்ல மாறாக நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுவதால் நீர் எங்களுக்கு இரக்கம் காட்டுவதாலேயே எல்லாம் நடக்கிறது என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வரம் தாரும் அனுதினமும் உம்முடைய இரக்கத்தின் கடலில் மிதப்பவர்களாய் மூழ்கி நாங்கள் மகிழ்ந்து சந்தோஷமாய் உம்முடைய இரக்கத்தை அனுபவிக்கிறவர்களாய் வாழ நேர்தாமே வரம் தர வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உண்மை மன்றாடுகின்றோம் ஆமின்